இன்னைக்கு எல்லார் கையிலும் வந்து ஸ்மார்ட் போன் வச்சிருப்பீங்க. ஸ்மார்ட் போன்ல இன்னைக்கு நிறைய பேர் வந்து ரெகுலரா ஒரு அப்ளிகேஷன்ஸ் இல்லைன்னா ஒரு games ஏதாவது ஒன்று இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் யாருக்குமே தெரியுதில்லை. ஏன்னா ரெகுலரா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பா எல்லாருமே வந்து ஒரு சில தவறுகளை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மொபைல்ல ப்ராப்ளம் வரும், இல்ல நமக்கு பர்சனலாவே ப்ராப்ளம் வரும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் யாருக்குமே தெரியாம சில பேர் வந்து அப்ளிகேஷன் தானே அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அதை இன்ஸ்டால் பண்ணும்போது நம்ம வந்து கண்டிப்பா ஒரு கவனம் செலுத்தணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம மொபைல்ல பாத்தீங்கன்னா ரெகுலரா ஒரு அப்ளிகேஷன்ஸ் இல்லைன்னா ஒரு games ரெகுலரா யாராவது வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து மொபைல்ல வந்து கண்டிப்பா ஒரு அப்ளிகேஷன்ஸ் இல்லைன்னா games வந்து இன்ஸ்டால் பண்ணுவீங்க. அது எதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்றீங்க? பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பிளே ஸ்டோர்ல இருந்து தான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னும் நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல இருந்து சில பேர் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்றாங்கன்னா, சில பேர் யூடியூப்ல நிறைய வீடியோஸ பாக்குறாங்க. அதுல வந்து அப்ளிகேஷன்ஸ் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கக்கூட்ட லிங்க் வந்து நிறைய பேர் வந்து கிளிக் பண்ணி பார்த்தோன்னா அது வந்து தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல நிறைய பேர் வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட லிங்க் மூலமா நீங்க சில அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் நீங்க இன்ஸ்டால் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பா ஒரு பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த அப்ளிகேஷன்ஸோடைய அபிஷியல் வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்கும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. தயவு செய்து தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அது வந்து மால்வேரஸ் வந்து அட்டாக் ஆகி உங்க ஃபைல்ஸ் வந்து திருடு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்ல உங்க போன் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இன்னும் பலவிதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி தவறுகள் நீங்க செய்யறதா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னா, நம்ம வந்து ஒரு மொபைலை வந்து அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஒரு சில நம்ம பக்கத்துல இருக்கவங்க இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உறவினர்கள் யாராவது இருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு கேம்ஸோ இல்ல ஒரு அப்ளிகேஷனோ யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அது நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அப்ளிகேஷனை எனக்கு ஷேரிட்ல அனுப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஷேரிட்ல வாங்கிக்கிடுவாங்க. ஸோ ஷேரிட் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது இன்னொரு மொபைல்ல ஒரு மொபைல்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் மொபைல்ல இருந்து ஒரு அப்ளிகேஷனை வந்து ஷேரிட்டோ இல்ல வேற அப்ளிகேஷன் மூலமாவோ நீங்க வந்து ரிசீவ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ரிசீவ் பண்ணி அந்த மாதிரி அப்ளிகேஷனை நீங்க இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அது மூலமாவும் பிரச்சனை வர்றது வாய்ப்பு இருக்குது. இது எப்படி வர்றது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு அப்ளிகேஷனோ இல்ல ஒரு கேம்ஸோ உங்களுக்கு பிடிச்ச கேம்ஸோ வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எதுல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிருக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு யூடியூப்ல வீடியோ பார்த்து அந்த கிடைக்கக்கூடிய லிங்க் மூலமா அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிருக்கலாம், இல்ல பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணா பிரச்சனை இல்ல, இல்லைன்னா அவங்க வந்து வேற ஃப்ரெண்ட்ஸ் மூலமாவும் அந்த மாதிரி ஏத்திக்கலாம். ஸோ அதனால பெரும்பாலும் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்ளிகேஷனோ ஒரு கேம்ஸோ வந்து நீங்க உங்க மொபைல்ல வந்து டைரக்டா ரிசீவ் பண்ணி வந்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அது என்ன ஆப்போ அதை வந்து பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதனுடைய அபிஷியல் வெப்சைட்ல போய் நீங்க டைரக்டா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா உங்க மொபைலும் சேஃபா இருக்கும், உங்க ஃபைல்ஸும் சேஃபா இருக்கும். அதனால உங்க மொபைல்ல இருந்து இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதையும் நீங்க தவிர்த்துக்கோங்க. மூணாவது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னா, இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு மொபைல வந்து அப்ளிகேஷன்ஸோ இல்ல கேம்ஸோ இன்ஸ்டால் பண்ணுவோம். இன்ஸ்டால் பண்ணும்போது மொதல் ஆப்ஷன் என்ன கேட்கும் அப்படின்னா சில பெர்மிஷன்லாம் அலோவ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெர்மிஷனை அலோவ் பண்ணும்போது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு அப்ளிகேஷனோ ஒரு கேம்ஸோ இன்ஸ்டால் பண்ணும்போது அதுக்கு இந்த பெர்மிஷன் வந்து அலோவ் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா தேவையில்லாத நீங்க அலோவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனுக்கு தேவையில்லாத அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அதன் மூலமா உங்க ஃபைல்ஸ் வந்து திருடு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்க போட்டோஸ் எல்லாமே அல்லது உங்க போனை வந்து ஹேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாவே அதை வந்து போனை லாக் பண்ணி வச்சு மால்வேர் வைரஸ் மூலமா சில அமௌண்ட்டை வந்து கொடுத்தா மட்டும்தான் அதை வந்து அன்லாக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால உங்க மொபைல்ல அப்ளிகேஷனோ இல்ல கேம்ஸோ இன்ஸ்டால் பண்ணும்போது பெர்மிஷனை நீங்க அலோவ் பண்றீங்கன்னா அது வந்து தேவையா இல்லையா அப்படிங்கிறத கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலோவ் பண்ணுங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய நான்காவது தவறுகள் என்னன்னா, பெரும்பாலானோர் என்ன பண்றாங்க அப்படின்னா மொபைல்ல நிறைய அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நிறைய சம்பாதிக்கிறதுக்காக நிறைய அப்ளிகேஷன்லாம் கொட்டி கிடக்குது. அந்த அப்ளிகேஷனை நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி அதன் மூலமா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஆன்லைன்ல சம்பாதிக்கிறதுக்கு அந்த மாதிரி அப்ளிகேஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டேட்டாலாம் கேட்பாங்க. உதாரணத்துக்கு ஆதார் கார்டு கேட்கலாம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கேட்கலாம், இல்ல உங்களுடைய ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பர்சனல் டேட்டா ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில வெப்சைட்ல ஆன்லைன்ல சம்பாதிக்க போறீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்குமான்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஃப்ராடு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஆன்லைன்ல நீங்க சம்பாதிக்க போறீங்கன்னா அது உண்மையிலே வந்து கரெக்டான அப்ளிகேஷன் தானா, ஸோ இது மூலமா வந்து நம்ம வந்து டேட்டா வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒன்ஸ் ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுங்க. எல்லா வெப்சைட்லயும் உங்களுடைய டேட்டா வந்து கொடுக்கறதுனால பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுடைய பர்சனல் டேட்டாவை ஒரு அப்ளிகேஷன்ல ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஏதாவது இன்ஃபர்மேஷனை கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயங்கள். ஸோ இது நீங்க கவனமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம நீங்க சுலபமா தப்பிக்க முடியும். ஸோ அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சாவது மிஸ்டேக் என்னன்னா, இந்த மிஸ்டேக் வந்து ரெகுலரா எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மிஸ்டேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டோட மொபைலை வந்து ஹேக் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக நிறைய அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க, ஹேக்கிங் ஆப். ஸோ இந்த மாதிரி ஹேக்கிங் ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து ஹேக் பண்றதுக்காக நீங்க இன்ஸ்டால் பண்றீங்கன்னா, இது வந்து இப்படி இன்ஸ்டால் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு சில ஹேக்கிங் ஆப் பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலே உங்களே வந்து அவங்க ஹேக் பண்ணி உங்க ஃபைல்ஸ் எல்லாமே வந்து அவங்க ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியாம இந்த மாதிரி ஆப்லாம் வந்து உங்களுடைய ஃபைல்ஸ் எல்லாமே ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஹேக்கிங் ஆப் அப்படிங்கிறத மேக்சிமம் வந்து இன்ஸ்டால் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஸ்பை ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஒருத்தரை வந்து ஸ்பை பண்றதுக்காக இந்த மாதிரி ஸ்பை ஆப் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. இன்னொருத்தருடைய மொபைலை வந்து இன்ஸ்டால் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அது வந்து உங்களுக்கே அறியாம உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தவறை மட்டும் தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஆறாவது மிஸ்டேக் என்னன்னா, நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்ல நம்ம வீட்டுல இருக்கிற ரிலேட்டிவ்ஸோ யாருக்காவது அவங்க மொபைல்ல வந்து சில ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க வந்து அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியாம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டீம் வியூவர் இல்லைன்னா எனி டெஸ்க் அப்படிங்கிறத ரிமோட் மூலமா வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரிமோட் மூலமா நீங்க உங்க மொபைல்ல இருந்து இன்னொரு மொபைலுக்கு போறீங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பா அது வந்து அலோவ் பண்ண சொல்லும். ஸோ இந்த மாதிரி எனி டெஸ்க், டீம் வியூவர் இந்த மாதிரி ரிமோட் ஆப் எல்லாம் வந்து தயவு செய்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா டேரக்டா வர சொல்லி அதன் மூலமா நீங்க சால்வ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரிமோட் மூலமா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்க மொபைலை வந்து யாராவது ரிமோட் மூலமா கண்ட்ரோல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ரிமோட் கண்ட்ரோல் ஆப் வந்து தயவு செய்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இப்ப ரீசெண்டா கூட பார்த்திருப்பீங்க, எனி டெஸ்க் அப்படிங்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண வேண்டாம். அது மூலமா நிறைய பேர் வந்து ரிமோட் மூலமா அவங்களுடைய ஃபைல்ஸ் எல்லாமே வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்திருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ரிமோட் சம்பந்தப்பட்ட அப்ளிகேஷன்லாம் உங்க மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஸோ அடுத்தது ஃபைனலா பார்க்கக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா, நிறைய பேர் வந்து நம்ம மொபைல்ல வந்து கேம்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, பப்ஜி முதற்கொண்டு. ஸோ ஒவ்வொரு கேம்ஸ் பாத்தீங்கன்னா ஹை லெவல்ல ஸ்டோரேஜ் இருக்கும். இந்த மாதிரி ஹை ஸ்டோரேஜான அப்ளிகேஷன்ஸ், கேம்ஸ் இந்த மாதிரி மொபைல்ல வந்து இன்ஸ்டால் பண்ணதை வந்து பெரும்பாலும் வந்து தவிர்த்துடுங்க. ஏன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ், கேம்ஸ் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உங்க மொபைல்ல வந்து ரேம் மெமரி வந்து அது வந்து அதிக அளவுல எடுத்துக்கிடும். இதனால உங்க மொபைல் வந்து ஹீட் ஆகும், இல்ல ஹேங்கிங் பிரச்சனை வரும். ஸோ சீக்கிரமா வந்து மொபைல் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்க மொபைல் வந்து ரொம்ப அதிக நாள் உழைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹை ஸ்டோரேஜான கேம்ஸை வந்து இன்ஸ்டால் பண்றதை வந்து தவிர்த்துடுங்க. இது வந்து உங்க மொபைலுக்கு வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். அதுக்காக தான் இதை சொல்றேன். இல்ல என் மொபைல் போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க தாராளமா இந்த மாதிரி கேம்ஸ் இன்ஸ்டால் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஹெவியான ஸ்டோரேஜான கேம்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உண்டான கெப்பாசிட்டி அதிகமா உண்டான மொபைலை வந்து நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
கெப்பாசிட்டி கம்மியா உள்ள ரேம் மெமரி உள்ள மொபைல்ல வந்து நீங்க இந்த மாதிரி கேம்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க மொபைல் ஹேங்கிங் பிரச்சனை வரும், ஹீட்டிங் பிரச்சனை வரும். ஸோ டோட்டலா போன் வந்து சீக்கிரமா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த மாதிரி தவறுகள் மட்டும் தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மொபைல்ல வந்து அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய மொத்தம் 7 தவறுகளை பத்தி பார்த்திருந்தோம். இந்த 7 தவறுகளை நிறைய பேர் ரெகுலரா பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த மாதிரி தவறுகள் நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து இதுல இனிமேல் வந்து இந்த மாதிரி தவறுகளை வந்து அவாய்ட் பண்றதை தவிர்த்துக்கோங்க. ஸோ இதை தவிர்த்து வேற ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படின்னா நீங்க வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஒரு நல்ல தகவல் மூலமா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you, bye.